சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்க வாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தின் ஒரு பகுதியான திருப்பொற்சுண்ணத்திலிருந்து முதல் பாடல் காணலாம். தில்லையில் அருளியது. செல்வர் பூசும் வாசனைப் பொடியே பொற்சுண்ணம் எனப்படுவது. அப்பொடியை உரலில் இடும்போது மகளிரால் பாடப்படும் பாட்டாக செய்யப்பட்ட பகுதி பொற்சுண்ணம் எனப்படுவது. அம்மானை ஆடுதல் போல் இதுவும் மகளிர் செய்யலாம். பாடல் காண்போம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி மூளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமீன்கள் தத்தியும் கோ சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசை மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற்றுண்ணம் இடித்து நாமும். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி மூளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியம் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட புற்றுண்ணம் இடித்து நாமே. நவதானியங்களை நீர்விட்டு முளைக்கட்டி வைக்கப்பட்ட மட்கலம் முளைப்பாலிகை எனப்படும். முத்து மாலை, பூமாலை தொங்க விடுவது, முளைகட்டி தூபதீபம் வைத்தல் ஆகியவை இறைவன் வருவதற்கு முன் செய்து வைத்தல். அடுத்து பல்லாண்டு இசைத்தல், கவரி கொள்ளல், இல்லத்துக்கு வந்தபின் முறையாக நிகழும் சக்தி சக்தி முதலியவர் தேவியின் வேதங்களாவர். பல்லாண்டு வாழ்க எனப் பாடுங்கள். இது இறைவனுக்கு உபச்சாரமாக கூறப்பட்ட பாடல்.